எப்படா ஞாயிற்றுக்கிழமை வரும், நம்ம mussolini தொடர பார்க்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற நம்முடைய அன்பு நேயர்களுக்கு இனிய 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 வணக்கங்கள். அதாவதுங்க, ஒவ்வொருத்தருக்குமே ரெண்டு முகம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முகம் ரொம்ப நல்லவங்க போல காட்சிப்படுத்துவாங்க, இன்னொரு முகமோ சில மோசமான குணங்கள்லாம் வந்து அந்த முகத்துல வெளிப்படும். நிறைய பேருக்கு இந்த இரட்டை முகம் வந்து பெரிய பிரச்சனையாகவும் இருந்ததில்லை, பலர் வந்து சகிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா நாற்காலியில, அதிகார நாற்காலியில உட்கார்ந்து இருக்கிறவங்க அந்த இன்னொரு முகத்தை வெளிப்படுத்தினா பல சமயம் அது மிக மோசமான ஆபத்தை, விளைவை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. அதற்கு உதாரணமானவர் தான் இவர். அதிகார நாற்காலியில அமர்வதற்கு முன்பாக போராளி முகமோ, அதிகார நாற்காலியில உட்கார்ந்த பிறகு மிக கொடூரங்களை, மோசமான கொடூரங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு மிருகம் போன்ற முகத்தையும் வெளிப்படுத்தினாரு. வேற யாரும் இல்ல, mussolini தாங்க. அவருடைய இரட்டை முகம் என்னென்னலாம் வந்து பாதிப்பை ஏற்படுத்தினது அப்படிங்கிறது தான் இன்றைய எபிசோட்ல நம்ம விரிவா பார்க்க போறோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பேசுவதை மிக தெளிவாக பேசுங்கள். ஒவ்வொரு வார்த்தையை உச்சரிப்பதற்கு முன்னால் அதை நன்றாக செதுக்குங்கள். மாபெரும் அமெரிக்க கவிஞரான ஹோம்ஸ் சீனியர் ரொம்ப அழகா இப்படி பதிவு செஞ்சிருக்காருங்க. அப்படிதாங்க ஒரு பேச்சு ஒருத்தரை எந்த அளவுக்கு பயமுறுத்தி இருக்கு, இன்னொருத்தரை எப்படி அதாவது அதிகாரத்துடைய நாற்காலியிலேயே வந்து உட்கார வச்சிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு சம்பவத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மிலன் நகரம், போர்த்த நோவா அப்படிங்கிற ஒரு இடங்க. இப்படியே கூட்டம் கூடி இருக்கு. அங்கதான் ஒரு இளைஞரை ஒரு பத்து பதினஞ்சு கருஞ்சட்டை வீரர்கள்லாம் தர தர தரன்னு அப்படியே இழுத்துட்டு வராங்க. அப்படியே பதறி துடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் அப்படியே கூட்டு வந்து ஒரு ஓரமா இருக்கக்கூடிய மரத்துல கட்டி வைக்கிறாங்க. ஊரே அப்படியே வேடிக்கை பார்க்க தொடங்குது. அவரோ என்ன ஒன்னும் பண்ணிடாதீங்க, என்ன ஒன்னும் பண்ணிடாதீங்க அப்படின்னு அலறாரு. ஒன்னும் பண்ண மாட்டேன்ப்பா, பயப்படாத, உன்னை பயங்கரமா அடிக்க மாட்டோம், கையை காலையெல்லாம் உடைக்க மாட்டோம், அப்படியே வந்து வாயை கிழிக்க மாட்டோம், எதுவுமே நாங்க பண்ண மாட்டோம், ஃப்ரீயா இரு, பயப்படாத அப்படின்னு பேச்சிலேயே அந்த இளைஞரை அப்படியே மிரட்டிக்கிட்டு இருக்காங்க ஒரு மூணு நாலு அந்த கருஞ்சட்டை வீரர்கள். அந்த மரத்துல கட்டி போட்டுறாங்க இல்லையா? இந்த சீன்லாம் நான் சொல்றப்ப உங்களுக்கு ரிலேட் பண்ணிக்கணும் அப்படின்னா, பழைய அபூர்வ சகோதரர்கள் படம், கமல் அவருடைய ஹிட் படம் இருக்கு இல்லையா? ஃபர்ஸ்ட் சீன்லயே பாத்தீங்கன்னா ஸ்ரீவித்யாவுக்கு மருந்தெல்லாம் கொடுப்பாங்க, நாலஞ்சு வில்லன்கள்லாம் சேர்ந்து. அப்ப நாகேஷ் எப்படி பேசுவாரோ அந்த மாதிரியான ஒரு சீன் தாங்க. அலறி துடிச்சிட்டு இருக்காப்புல அந்த இளைஞர். இவங்க அப்படியே மென்மையான டோன்லயே ஈரக்குலைய நடுங்க வைக்கிற மாதிரி அவரை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய, அதாவது தன்னுடைய பாக்கெட்ல இருந்து பாட்டில் எடுக்கிறாரு. ஒன்னும் அழாத ராஜா, பாத்துக்கலாம், பயப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு தம்பி அப்படின்னு இன்னொருத்தரை பாக்குறாரு. அவர் உடனே அவருடைய அந்த இளைஞருடைய வாய் அப்படியே பிடிச்சு கிழிக்கிற மாதிரி அப்படியே திறக்கிறாரு. இவரு அலறிக்கிட்டு இருக்காரு. அப்படியே இப்படி ஒரு கழுத்துல இப்படி ஒரு கையை வச்சுட்டு அந்த பாட்டில்ல இருக்கக்கூடிய ஆமணக்கு எண்ணெய் அதை அப்படியே ஊத்துறாரு வாய்க்குள்ளார. அலறாத தம்பி, அப்படியே அழகா உள்ளுக்குள்ளார இதமா தொண்டை வரைக்கும் உள்ள போகும், பதறாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஆமணக்கு எண்ணெயை ஊத்துறாரு. கொஞ்ச நேரத்துல யாருமே எதிர்பார்க்காத வண்ணம் கையில இருந்த அந்த தவக்கால, தவளை ஃப்ராக் சொல்லுவோமே, அதை எடுத்து வாய்க்குள்ளாரியே போட்டுறாரு. அப்படியே ஒரு மாதிரி அழுது ஊரே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கு. டக்குன்னு வாயை மூடி அவரை மிரட்டுறாங்க. துடிச்சு போயிடுறாரு. அதுக்கப்புறம் இனிமேல் அதிபரை நோக்கி அப்படிலாம் பேசுவியா, ஒரு வார்த்தை பேசினாலும் சரி அவ்வளோதான் அப்படின்னு கொஞ்சம் டோனை உயர்த்தி மிரட்டுறாங்க அந்த கருஞ்சட்டை வீரர்கள். நான் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு தலையாட்டி அழுதுகிட்டே தலையாட்டுறாப்புல அந்த இளைஞர். அதுக்கப்புறம் கயிறெல்லாம் கட்டின கட்டின கயிறெல்லாம் கலட்டி விட்டுட்டு அவர் விட்டுட்டு இதுதான் லாஸ்ட் வார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போறாங்க. அப்படி அந்த கருஞ்சட்டை வீரர்கள் மிரட்டினது யாருக்காக தெரியுங்களா? இத்தாலியுடைய அதிபரான mussolini. அவருடைய பாசிச ஆட்சியில அவரை எதிர்த்து ஒரு வார்த்தை பேசினா, ஒரே ஒரு வார்த்தை பேசினா கூட அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன உதாரணங்க. அந்த அளவுக்கு தன்னுடைய ஆட்சி கட்டில இருந்த நேரத்துல, அதிகாரத்துல இருந்த நேரத்துல மிக மிக கொடூரங்கள் எல்லாவற்றையுமே செஞ்ச ஒருத்தராகத்தான் mussolini இருந்தாரு. சரி, இதே mussolini ஆட்சியில தனக்கு எதிராக ஒரு வார்த்தை பேசுனது இவ்வளவு கொடுமைலாம் செஞ்சாரு இல்லையா? இவரு ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு? ஆஹா, பேச்சுக்குன்னே பிறந்தவர் தான்பா mussolini அப்படின்னு மக்கள்லாம் கொண்டாடிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இவருடைய பிரசங்கம் எங்க போனாலும் சரி பயங்கர ஹிட் ஆகுங்க. அப்படி மைக்கை புடிச்சிட்டு இத்தாலியோடைய வரலாறு, இன்னொரு பக்கம் சோசலிசம் பத்திலாம் அவர் பேசுறது எல்லாமே அப்படியே நாட்டி நரம்பெல்லாம் முறுக்கேறி விடுங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய, உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய உரை முசோலினியுடைய உரையா இருக்குங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம் அப்படின்னா, ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டுல ஸ்காட்லாந்தை சார்ந்த ஒரு இன்ஜினியர் ஒரு புதிய இயந்திரத்தை கண்டுபிடிக்கிறாருங்க. கதிரடிக்கும் இயந்திரம். புதுசா ஒரு தொழில்நுட்பம் அறிமுகம் ஆகும்போது பல ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரமே பறி போகிறது அப்படிங்கிறது ஒரு வரலாறா இருக்கு இல்லைங்களா? அந்த வரலாறு இந்த கதிரடிக்கும் இயந்திரம் இதன் மூலமாகவும் மீண்டும் பிசுறு இல்லாம அப்படியே பதிவாகுதுங்க. விவசாய கூலி தொழிலாளர்களுடைய வேலையை ஒட்டுமொத்தமா பறிக்கக்கூடிய வகையில இந்த இயந்திரம் இருக்குங்க. புதுசா எங்க விவசாய கூலிகள் அங்க வேலைக்கு போனாலும் சரி, ஏப்பா இத்தனை பேர் எதுக்குப்பா வந்திருக்கீங்க, இவ்வளவு பேர்லாம் வேணாம்ப்பா, ஒன்னு ரெண்டு பேர் இருந்தா போதும், மீதியே இந்த கதிரடிக்கக்கூடிய இயந்திரமே இந்த மிஷினே எல்லா வேலையும் பார்த்துக்கும் அப்படின்னு வேலை இல்லை வேலை இல்லை அப்படின்னு போர்டு மாட்டாத குறையாக எல்லோரையும் திருப்பி அடிக்கிறாங்க. ஏப்பா இந்த மிஷின் வந்தனாலதான்பா நம்ம வயிற்றுக்கு சோறே கிடைக்காம போகுது, நம்ம வாழ்க்கை எதிர்காலம் என்ன ஆக போதோ அப்படின்னு பதறி துடிக்கிறாங்க விவசாய பெருங்குடி மக்கள். ஆனாலும் இந்த மிஷின் இன்னொரு பக்கம் பிரபலமாகிட்டே இருக்கு. விவசாயிகள் எல்லாமே வேதனையில துடிச்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மறுபடியும் திரைப்படங்களையே ஒரு உதாரணமா காட்டுறேன்னு, நீங்க நம்ம சேரன் அவரு இயக்கிய பாண்டவர் பூமி அந்த படம் பலரும் பார்த்திருந்திருப்பீங்க. அதுல இப்படிதாங்க வரும். திடீர்னு மிஷின்லாம் வந்தோடனே விவசாயிகள்லாம் ரொம்பவே பாதிக்கப்படுறோம் அப்படின்னு ஆஹ் நம்ம மறைந்த மாபெரும் நடிகை ஆட்சி மனோரமா அவர்கள் ரொம்ப உருக்கமா நடிச்சிருப்பாங்க. ஆஹ் நம்ம ராஜ்கிரண் அவர்கள்லாம் ரொம்ப உருக்கமா நடிச்சிருப்பாங்க. இந்த சீன்லாம் வரும். அப்படியான ஒரு காட்சி தான் பதினேழாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்துல அங்க நடந்துட்டு இருக்குங்க. இதன் தொடர்ச்சி எப்படின்னா, ஐரோப்பா கண்டம் முழுக்கவே இந்த பிரச்சனைகள் தீயா வந்து படர்ந்துகிட்டு இருக்கு. குறிப்பா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பதாம் ஆண்டுல இங்கிலாந்து முழுக்கவே பெரும் கலவரமாகவே இது வெடிக்குதுங்க. மிகப்பெரிய போராட்டமாகவே இது வந்து பரவுதுங்க. கேப்டன் ஸ்விங் ஸ்விங் கலவரம் அப்படின்லாம் வரலாற்றுல இது சம்பந்தமான பதிவுகளும் ஏராளமா இருக்குங்க. தொடர்ச்சியாக போராட்டங்கள்ல ஈடுபடுறாங்க. அந்த போராட்டங்கள் ஆட்சியாளர்களால மூர்க்கமாக நசுக்கப்படுது. ஆனாலும் போராட்டக்காரர்கள் பின் வாங்காம அந்த கதிரடிக்கக்கூடிய இயந்திரங்கள் எல்லாவற்றையுமே அடிச்சு நொறுக்குறாங்க. இந்த கலவரத்துல மட்டுமே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மேல வழக்கு பதிவு செய்யப்படுது. அதனுடைய முடிவுல கிட்டத்தட்ட அறுநூத்தி நாற்பத்தி நான்கு பேர் வந்து சிறையிலையும் தள்ளப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பத்தொன்பதுக்கும் மேற்பட்டவங்க தூக்கிலிடப்படுறாங்க. அந்த அளவுக்கு வரலாற்றையே திருப்பி போடப்பட்ட ஒரு பெரும் போராட்டமாகவும் அந்த போராட்டத்துக்கான காரணமாகவும் இந்த கதிரடிக்கக்கூடிய மிஷின் இருந்ததுங்க. அதுக்கப்புறம் இந்த போராட்டம் இங்கிலாந்துல ஒரு வகையாக முடக்கப்பட்டது, அதாவது ஒடுக்கப்பட்டது. ஆனாலும் யூரோப் கான்டினென்ட் முழுக்கவே இந்த கதிரடிக்கக்கூடிய இயந்திரங்கள் மீது விவசாய பெருங்குடி மக்கள் ஒரு வெறுப்புல தான் இருந்தாங்க. அந்த மிஷினை பிடிச்சு கொள்ளுங்க அப்படிங்கறதான் விவசாயிகளுடைய ஒருமித்த குரலாகவும் இருந்ததுங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் ஒரு இடைவெளிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டுல mussolini வாழ்ந்த ரோமானிய நகரத்திலும் இந்த போராட்டம் பற்றி கொள்கிறதுங்க. அப்பதான் ஒன்கிளியால இருந்து விடுமுறைக்காக தன்னுடைய வீட்டுக்கும் திரும்பியிருந்தாரு mussolini. வீட்டுல அப்படியே ரிலாக்ஸா இருந்துட்டு இருந்த நேரத்துலதான் ஒரு குரல் அவரை ரொம்பவே உலுக்கி எடுத்ததுங்க. வேலை இல்ல வேலை இல்ல, வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு போங்க, நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருந்தா எல்லாத்தையுமே அந்த மிஷினே பண்ணிருச்சு அப்படின்னா அப்ப நாங்கெல்லாம் என்னத்துக்குங்க, நாங்கெல்லாம் சாப்பாடுக்கு எங்க போறது சொல்லுங்க பாப்போம், எங்களுக்கு வயிறுன்னு ஒண்ணு இருக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா, நீங்களாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படிங்கிற ரீதியில ஒரு தொழிலாளி அப்படி கத்திட்டு போனாரு. கத்திட்டு போனாருன்னு சொல்றதோட சபிச்சுட்டு போனாருன்னு கூட சொல்லலாம். எதுவும் செய்ய முடியாத ஏழையால வேற என்ன செய்ய முடியும்? கோபத்தை தன்னுடைய வார்த்தைகள்ல தன்னுடைய ஆதங்கத்தை பதிவு செஞ்சிட்டு இருந்தாரு. அந்த வார்த்தை முசோலினிய ரொம்பவே உலுக்கி எடுத்தது. வெளியில வராரு.
சும்மா இருக்கக்கூடாது, இதுக்கு ஒரு முடிவு கட்டியாகணும். மக்களுடைய அடி வயிற்றுலயே அடிக்குது இந்த கதிரடிக்கக்கூடிய மிஷின். இதை நம்ம விட்டு வச்சோம்னா அப்புறம் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அவங்களையெல்லாம் மீட்கணும். போராடுறது மட்டும்தான் இதுக்கு ஒரே தீர்வு. முடிவுக்கு வராரு முசோலினி. முசோலினியை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு சொல்லுவாங்க, அவருடைய பேச்சு அதுக்கு ஒரு மந்திர சக்தி இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வரலாற்றுல அப்படிதான் பதிவும் செய்யப்பட்டிருக்கு. அவர் ஒன்று பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா எப்படி அந்த பாம்பு அந்த மகுடியை பார்த்தோன்னே அப்படியே ஆடுமே, அந்த மாதிரி அவருடைய பேச்சு எல்லோரையும் கட்டி போட்டுரும், சொக்க வச்சிரும், இன்னொரு பக்கம் வீறு கொண்டு எழ வைக்கும். அப்படிதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டி ஆகணும், புறப்படுங்க பாத்துக்கலாம் அப்படின்னு முசோலினி கூப்பிடுறாரு. போராடுவோம் போராடுவோம் அப்படின்னு முன்னகர்ந்து பயணிக்கிறாரு. அவரை தொடர்ந்து பின்னாடி ஆயிரக்கணக்கான ஊர் மக்களும் பொதுமக்களும் ஊர்வலமாக அப்படியே பின்தொடர்றாங்க. வேலை கொடு வேலை கொடு அப்படின்னு அப்படியே கர்ச்சிக்கிறாரு, முழக்கம் இடுறாரு. திரும்பி இப்படி பாக்குறாரு. அப்படியே மந்திர சக்திக்கு ஆட்பட்ட மக்கள் போல, அந்த மந்திரத்துக்கு மயங்கிய மக்கள் போல அவங்களும் வேலை கொடு வேலை கொடு அப்படின்னு தங்களுடைய முஷ்டியை உயர்த்திக்கிட்டு தங்களுடைய குரலை ஓங்கி ஒலிக்கிறாங்க. போராட்டத்துல ஒரு ஸ்டெப் முன் வைக்கிறாங்க. இப்படி வேலை கொடு வேலை கொடு அப்படின்னு முசோலினி முழங்க முழங்க பின்னாடி அந்த ஒரு குரல் ஓராயிரம் குரலாக, ஒரு லட்சம் குரலாக அப்படியே பல்கி பெருகுகிறது. அடிக்காதே அடிக்காதே, தொழிலாளியின் வயிற்றில் அடிக்காதே அப்படின்னு அவர் முழங்க முழங்க பின்னாடி மக்களும் சேர்ந்து முழங்க ஒரு மாபெரும் தலைவனுக்கு பின்னாடி ஒரு பெரும் கூட்டமே திரள தொடங்குது. அந்த ஊர்வலம் அன்றைக்கே முசோலினிங்கிற ஒரு தலைவர் உருவாகி இருக்கிறார் அப்படிங்கிறத உலகுக்கு உணர்த்துவது போல இருந்தது. உலகத்துக்கு உணர்த்துதோ இல்லையோ, முசோலினிக்கு அது நன்கு தெரிய ஆரம்பிச்சது. தன்னுடைய பேச்சை மக்கள் ஏத்துக்கிறாங்க, தான் பின்னாடி அணி திரள்றாங்க அப்படிங்கிறத முசோலினி புரிஞ்சுக்கிறாருங்க. அவருடைய பேச்சு தான் அவருடைய பவர் அப்படின்னு கூட சொல்லலாம். அவருடைய பேச்சு மக்கள்கிட்ட மட்டும் கிடையாதுங்க, ஒரு பெண் அவரை அதீதமாக காதலிக்கவும் வைத்ததுங்க. அவருடைய பேச்சிலேயே அந்த பொண்ணு அப்படியே மயங்கி கிடந்தாங்க. அவருக்காகவே தன்னுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையையும் அர்ப்பணிச்சாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, ரெக்கேலே குவிட்டி. யார் இவங்கன்னா, முசோலினியுடைய அப்பா அலெக்சாண்ட்ரோ, அவங்களுடைய தாயார், முசோலினியுடைய தாயார் இறப்புக்கு பிறகு அவர் ஒரு புது வாழ்க்கைய வாழ தொடங்கினாருங்க. அதாவது தன்னுடைய மனைவி ரோசா இறந்த பிறகு அண்ணா லொம்பார்டி அப்படிங்கிற ஒரு விதவை பெண், அவங்களோடு தன்னுடைய வாழ்க்கைய, அடுத்த கட்ட வாழ்க்கைய வாழ தொடங்கினாரு முசோலினியுடைய அப்பாவான அலெக்சாண்ட்ரோ. தன்னுடைய கோட்பாடு, அரசியல் ஈடுபாடு உள்ளிட்ட எல்லாவற்றையும் ஓரம் கட்டிட்டு ஒரு விடுதியை நடத்திட்டு இருந்தாரு. அப்பதான் இவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த விதவை பெண்ணுக்கு ஐந்து பெண் குழந்தைங்க. அதுல மூத்த பெண் குழந்தை தான் ரெக்கேலேங்க.
பார்த்தாலே எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய அளவுல ஒரு பேர் அழகுங்க. துரு துரு துருன்னு இருப்பாங்க. அலெக்சாண்ட்ரோ அந்த விடுதியில அவருக்கு எல்லா விதமான உதவிகளையும் ரெக்கேலே செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. வரக்கூடிய கஸ்டமர்கள் கிட்ட ஆர்டர் எடுக்கிறதாகட்டும், இன்னொரு பக்கம் அந்த ஒயின் கிளாஸ்களை அப்புறம் அந்த மேஜை எல்லாவற்றையும் கிளீன் பண்ணி வைக்கிறதாகட்டும், பில்லு கொடுக்கறதாகட்டும் உள்ளிட்ட எல்லா வேலைகளையும் ரெக்கேல தான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு பேர் அழகும் பொறுப்புணர்வு மிக்கவங்களாகவும் இருந்தாங்க ரெக்கேலே. இன்னும் சொல்லப்போனா அந்த பொறுப்புணர்வு, கடமை உணர்வு எல்லாமே சேர்ந்துதான் அழகாகவும் மிளிரத் தொடங்கினதுங்க. இந்த இடத்துலதான் அந்த விடுதிக்கு வந்து சேர்றாரு mussolini. முசோலினியும் ரெக்கேலவும் ஏற்கனவே ஒரே ஏரியாவில இருந்தாங்க அப்படிங்கிறதால சின்ன வயசுலயே ரெண்டு பேருக்கும் நல்ல அறிமுகம். ஆஹ் முசோலினியை பொறுத்த வரைக்கும் ரெக்கேலவை ரொம்ப பிடிக்கும். ஆனா லவ் எல்லாம் கிடையாதுங்க. அவருக்கு அவ்வளவு சீக்கிரத்துல யார் மேலேயும் லவ் எல்லாம் வராது. ஆனா ரெக்கேல அவங்களுக்கு அப்படி கிடையாது. அவங்கள இந்த ஊரே காதலிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்க கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்தாலும் அவங்களுடைய ஏக்கமோ காதலோ யார் மீது அப்படின்னா mussolini மேலதான். கண்டதும் காதல், முதல் பார்வையே காதல் பார்வை. அப்படியாகத்தான் டூயட் பாடுற மாதிரி அவங்களுக்குள்ளார அத்தனை விதமான கற்பனைகள். முசோலினியோடு ஒரு கனவு வாழ்க்கையை அந்த நொடியிலிருந்து வாழ தொடங்கிட்டாங்க. ஏன்னா mussolini கம்பீரமான ஒரு தோற்றம், இன்னொரு பக்கம் சதா ஏதாவது வந்து பேசிக்கிட்டே இருக்கிறது, புத்தக வாசிப்பு, அறிவு சார்ந்த செயல்பாடு, இன்னொரு பக்கம் மக்களுக்காக களமாடுதல், அதுலேயும் அவருடைய பேச்சு அப்படியே மக்களை ஆஹ் மந்திர மாதிரி ஒழிக்கிறதால மக்கள் அப்படியே அவருடைய பேச்சுக்கு மயங்கி கிடக்குறாங்க இல்லையா? இது எல்லாமே ரெக்கேலவை இன்னும் இன்னும் mussolini மேல அதீதமான காதலை பொழிய வைத்ததுங்க. இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமா முசோலினியுடைய அப்பாவுக்கு தெரிய வருது. என்னம்மா பண்ண ஆரம்பிச்சுட்ட, இதெல்லாம் உனக்கு ஆகவே ஆகாது, தயவு செய்து அவனை உற்று, அவன் கொஞ்சம் கூட எதுக்கும் சரிப்பட்டு வரமாட்டான், கோவக்காரன், முரட்டுக்காரன், குடும்பத்துக்கு ஆகாதுமா, உன்னால வாழ முடியாது அப்படின்னு எக்கச்சக்கமா அட்வைஸ் பண்றாரு. காதல், அளவில்லாத காதல் கண்ணு முன்னாடி இருந்தா இந்த அறிவுரைகள்லாம் கண் முன்னாடி தெரியுமா என்ன? சில் அவுட் ஆகுமே கேமராவில், அந்த மாதிரி பிளர்ரா மாறிடுது. இன்னொரு பக்கம் காதல் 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 சொல்ல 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 இன்னும் mussolini மேல அளவில்லாத காதல் ரெக்கையில இருக்குங்க. அட்லாஸ்ட் காதல் கண்ணை மறைக்க முசோலினிக்கும் ரெக்கேலவுக்கும் திருமணம் நடக்குதுங்க. அவங்க தான் அதிகாரப்பூர்வமான மனைவி அப்படின்னு பெயர் பெற்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுல எட்டா அப்படிங்கிற ஒரு பெண் குழந்தைய ரெண்டு பேரும் பெற்றெடுக்கிறாங்க. தொடர்ச்சியாக ஐந்து குழந்தைகள். இத்தனை குழந்தைக்கு தாயாகிட்டாலும் ரெக்கேலவை பொறுத்த வரைக்கும் முசோலினிக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு பணிப்பெண் போலதான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
தன்னுடைய கணவரை எதிர்த்து தான் வாழ்நாள்ல ஒரு வார்த்தை கூட அவங்க பேசினது இல்லைங்க. அந்த அளவுக்கு காதலோடு இருந்தாங்க. ரெக்கேலோடு mussolini வாழ்க்கையை தொடங்கிய காலகட்டம் தான் அரசியலையும் தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய காலமா இருந்ததுங்க. அடிக்கடி சிறைக்கு போயிட்டு வந்தாரு. அதனாலேயே தன்னுடைய குழந்தைகளையும் ரெக்கேலவையும் அவரால் சரியா கவனிச்சுக்க முடியல. இதை ஒட்டி தான் பின்னாட்கள்ல mussolini இப்படி குறிப்பிடுறாருங்க, ரெக்கேலே என்னுடைய முறையான மனைவி, அவளை திருமணம் செய்து கொண்ட பிறகுதான் என்னுடைய இதயத்துல இருந்த பெரும் சுமையே இறக்கி வச்சது மாதிரி நான் உணர்றேன், ஃபீல் பண்றேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. mussolini கிட்ட இருந்து வெளிப்பட்ட அதீதமான காதல் வார்த்தைகள் இவ்வளவுதான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. காதல் வார்த்தையா இல்ல காதல்ங்கிற பெயர்ல ஒரு பெண்ணுடைய உழைப்பை சுரண்டிய வார்த்தைகளா அப்படிங்கிறத நம்ம நேயர்களே புரிஞ்சுக்கலாம். ஆனா mussolini அந்த அளவுக்கு தன்னுடைய பேச்சின் மூலமாக வசீகரிச்சிருந்தாரு ரெக்கேலவை. அதுதான் பின்னாட்கள்லையும் போராட்ட களத்திலும் வெளிப்படுத்தியது. ஒரு சின்ன உதாரணமாகத்தான் இந்த பெரிய அந்த காதல் கதையும் நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். எல்லா இடங்கள்லையும் முசோலினிக்கு பெரும் கூட்டமே திரள தொடங்கினதுங்க. இப்படியாகத்தான் தன்னுடைய பேச்சின் மூலமாக மிக உயரத்துக்கு வந்தாரு mussolini. எங்கே போராட்டம் இல்லையோ அங்கே முன்னேற்றம் இருக்காது அப்படிங்கிறாரு மாபெரும் அமெரிக்க எழுத்தாளரான ஃப்ரெட்ரிக் டக்ளஸ்ங்க. அந்த வகையில தான் போராட்ட காலத்தின் மூலமாக தன்னுடைய பேச்சின் மூலமாக முன்னேற்றத்தையும் அடைந்தபடி இருந்தாரு mussolini. அது இத்தாலியோடைய அந்த நாட்டுடைய முன்னேற்றம் அப்படின்னு நினைச்சா அதுதான் தப்பு. கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய சொந்த முன்னேற்றத்தை mussolini அடைஞ்சிட்டு இருந்தாரு. அவருடைய முன்னேற்றம் எப்படியான ஒரு மாற்றமா மாறினதுன்னா மோசமான ஒரு மாற்றமானது. அதிகாரத்தை பிடிப்பதற்கு முன்பாக ஒரு போராளி போல இப்படியெல்லாம் பேசிய mussolini கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றம் அடைந்து அந்த நாற்காலி, அதிகார நாற்காலியை அடைஞ்ச பிறகு ஒரு கொடூரமான பாசிஸ்டாக, மோசமான ஒரு ஆட்சியாளராக முசோலினியை மாறி போனாரு. அப்படியான ஒரு மாற்றத்துக்கான விதையத்தான் இப்படி தன்னுடைய பேச்சின் மூலமாக முன்னாடியே போட்டாரோ என்னவோ. அந்த பேச்சுகள் மக்களை ஏமாற்றிய ஒரு பேச்சாகவும் பின்னாடி பார்க்கப்பட்டது. அதுதான் எந்த பேச்சின் மூலமாக இந்த உயரத்துக்கு வந்தாரோ அதே போல பேசக்கூடிய ஒரு இளைஞரை, நியாயத்துக்காக குரல் கொடுத்த ஒரு இளைஞருடைய வாயில ஆமணக்கு எண்ணெயை ஊத்த வைத்தும் அவர் மீது கொடூரங்களை நிகழ்த்த வைக்கக்கூடிய ஒரு மோசமான அதிபராகவும் முசோலினியை மாற்றியிருந்தது. ஒரே மனிதருக்குள் இருக்கக்கூடிய அந்த இரட்டை முகம், ஒன்று போராளி முகம், இன்னொன்னு மோசமான மிருகத்தின் முகம். தொடக்க காலகட்டத்துல சோசலிஸ்ட் போல ஏழை எளிய மக்களுடைய உரிமைக்கான குரலை பதிவு செய்யக்கூடியவராக தன்னை காமிச்சுக்கிட்டு பின் நாட்கள்ல ஏழை எளிய மக்களுடைய உரிமைகளை நசுக்கக்கூடிய ஒரு கொடூரமான அதிபராகவும் மாறி போனாரு, காட்சி தந்தாரு mussolini. மிருகமாக வெளிப்பட தொடங்கினாரு. அந்த மிருக முகம் என்ன செய்தது தெரியுங்களா?
அடுத்த வாரம் சந்திப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த வரலாற்று சார்ந்த தொடர்களை காண நம்முடைய விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.